அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாணவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியை அறிவித்துள்ளார். அதாவது ஒன்பதாம் கிளாஸ், பத்தாம் கிளாஸ், பதினோராம் கிளாஸ் மாணவர்கள் பொது தேர்வு எழுதாமலேயே அனைவருக்குமே தேர்ச்சி, எல்லாருமே ஆல் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் டீப்பாக பார்க்கலாம். வீடியோ மறக்காம ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறந்துடாதீங்க. கடந்த பதினேழாம் தேதி பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் பத்து மற்றும் பதினோராம் வகுப்பு தேர்வுகள் குறித்து மாணவர்களும் ஆசிரியர்களும் கேள்வி எழுப்பியிருந்தனர். பத்து பதினோரு மாணவர்களுக்கு நடப்பு ஆண்டில் பொதுத் தேர்வுகளை நடத்துவது குறித்து பள்ளிக் கல்வித்துறை அதிகாரிகள் ஆலோசனை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபது மற்றும் இருபத்தோராம் ஆண்டு கல்வியாண்டுக்கான ஒன்பது, பத்து, பதினோராம் வகுப்பு பள்ளி மாணவர்கள் பொது தேர்வு இன்றி தேர்ச்சி பெற்றதாக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்ட சட்டப்பேரவையில் சற்று முன் அறிவித்துள்ளார். அது மட்டும் இல்லாமல் தமிழக அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறும் வயது ஐம்பத்தொம்போதிலிருந்து அறுபதாக உயர்த்தப்படுவதாக சட்டப்பேரவை நூற்றி பத்து விதியின் கீழ் தெரிவித்துள்ளார். ஸோ ஒம்பது, பத்து, பதினொன்று ஸ்டூடெண்ட்ஸ் என்ஜாய் பண்ணுங்க. டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு கட்டாயம் எக்ஸாம் உண்டு.